வணக்கம் மக்களே.
வணக்கம்னா மாப்பிள.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் அனுப்பியிருக்காரு. அந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இல்லை, ஏதாவது அனுப்பி விட்றாங்களே இப்படி, எனக்கு பயமா இருக்குல்ல.
இது வந்து விருப்பு திருப்புகள் டிஸ்க்ளைமர்லாம் போட்டுருவோம் மக்களே, அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு பாக்ஸை welcome பண்ணிடலாமா?
Welcome பண்ணிடலாம்.
வந்து விட்டது. ஓகே, ஒரு முக்கியமான விஷயம், இந்த பாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட மூணு நாள் ஆச்சு. எனக்கு த்ரோட் பெயின் இருந்ததால் அதை பார்க்க முடியல. அதுக்குள்ளே இந்த பாக்ஸை ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி ரெண்டு மூணு பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டாங்க மக்களே. அதனால் வந்து மன்னிச்சுக்கோங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாமா? இன்னும் அவ்வளோ அனுப்பியிருக்காங்க. ஓகே மக்களே, இப்போ இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம ஐயனார் வந்து தெளிவாக ஒரு விளக்கம் கொடுப்பாரு.
இந்த பார்சல் நம்மளுக்கு யார் அமைச்சிருக்கா அப்படின்னா REEVAS CONSUMER PRIVATE LIMITED அவங்களோட கேப்ஸ்ன்ற ஒரு ப்ராடக்ட்டு. ப்ராடக்ட் என்னென்னா மல்டி மில்லட் பஃப்ஸ். ஒரு நேச்சுரலாக ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. எந்த ஒரு மைதா அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லி நேச்சுரலாக ரெடி பண்ணி அமைச்சிருக்காங்க. நம்ம அதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆக்சுவலாக அந்த பேக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்க்கும்போதே நீட்டாக இருக்குல்ல. ம் ஆக்சுவலாக வந்து அவங்க என்கிட்ட பேசும்போது, பிரதர் இது வந்து என்னோட வந்து மிகப்பெரிய கனவு, இதை வந்து நாங்கள் ஓனாக நாங்கள் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம்.
நீட்டாக இருக்குது. உங்களோட ஓன் ப்ராடக்ட்.
ஓன் ப்ராடக்ட், எங்களோட ஓன் ப்ராடக்ட் இது. இதை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆ
இது நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் சைடு இருக்க ஃப்ரெண்ட்ஸு, குழந்தைங்க எல்லாருக்கும் சாப்பிட சொல்லி எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரிவ்யூ வீடியோ போடுங்கன்னாங்க. நாங்களும் அதை வந்து உங்கள் விருப்பமோ எங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இந்த வீடியோக்கு முன்னாடி நான் ஒரு அஞ்சு பேர் ரிவ்யூ எடுத்திருந்தோம். அந்த வீடியோவும் ஒன் பை ஒன்னாக போடுறோம்.
இதில் எத்தனை ஃப்ளேவர்? மொத்தம் அஞ்சு ஃப்ளேவர் வச்சுருக்காங்க.
ஆமாம், என்னென்ன ஃப்ளேவர் சொல்லுங்கள் என்ன, அதாவது இது என்னென்ன இல்லைன்னு மஸ்ட்டு அதை சொல்லிடுங்க என்னது.
No maida, no cholesterol, no trans fat.
ம் பார்த்தீங்களா, இது மூணுமே இல்லை. ஆக்சுவலாக இந்த மாதிரி பேக் இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸில் வந்து மோஸ்ட்லி என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்ற லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்க ஓப்பன்லேயே வந்து இதெல்லாம் இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஆன்சர் கொடுக்கணும் அவங்களுக்கு. என்ன என்ன இதை என்னென்ன ஃப்ளேவர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது ஐயா சொல்லுவார்.
கண்டிப்பாக. ஆனால்
சொல்லுங்கள் என்ன
mint escape, tomato tango, butter magic, creamy onion, almond hearts.
அப்படின்னு ஒரு ஃபைவ் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இதை நம்ம சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்ல போகிறோம். இது வந்து ஒரு பாக்கெட் வந்து பத்து ரூபா போட்டிருக்காங்க மக்களே. பத்து ரூபாய்க்கு இது ஒருத்தன் பத்து ரூபா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த பாக்கெட்டில் இருக்க என்னென்ன இருக்குது அப்படின்றத நாங்கள் ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஐயனார், இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்களா ஐயனார்? எப்படி என்ன இருக்குது?
சாப்பிட்டேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
நல்ல ஒரு ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சரிங்களா? எல்லாரும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.
ரொம்ப
ஆயில் சேர்க்கல, ஆயில் சேர்க்காம வச்சுருக்காங்க.
ம் சீரியஸ்லி வந்து ரொம்ப காரமாகவும் இல்லை, ஒரு நார்மல் சாப்பிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ முந்திரி பருப்பு அதெல்லாம் சாப்பிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிப்பாட்டவே முடியாது, சாப்பிட்டுட்டே இருப்போம் அதிகமாக. அந்த மாதிரி எனக்கு தோணுது. இது என்னது?
இது பட்டர் மேஜிக்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ண போகிறது வந்து டொமேட்டோ டேங்கோ.
எஸ், இது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக குவாலிட்டியாக இருக்குன்னு நம்ம செக் பண்ண போகிறோம். எனவே சாப்பிட்டு பார்த்தலாமா?
சாப்பிட்டு பார்த்துருவோம், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமாம், ஆனால் எல்லாமே ஒரே மாதிரி சேஃபாக இருக்குது. ஃப்ளேவர்ஸ் தான் வேறு வேறு நினைக்கிறேன் மக்களே.
இனிப்பாக இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது. டொமேட்டோ டொமேட்டோ ஃப்ளேவர் அப்படியே தெரியுது இதில்.
ஆனால் குவாலிட்டியாகவும் இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. மற்ற ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நிறையா ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது இதே மாதிரி குவாலிட்டியில் இந்த பாக்கெட்டில் வேறு எதாவது சாப்பிடும்போது ஓவராக வந்து தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து ரொம்ப உரப்பாக இருக்கும், அப்படி சாப்பிட்ற மாதிரி ஃபீல் இருக்கும்.
அதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக அந்த உரப்பு சேர்த்துருப்பாங்க, அதனால் ஈஸியாக நல்லா தெரியும்.
ஆமாம் இருக்கும். ஆனால் பட் வந்து இது நல்லா இருக்குது. எனக்கு ஒன்றே ஒன்றா இது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்குது.
Almond hearts
almond
hearts
இது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக வந்து மற்ற இது மாதிரி இதுவும் அதே ஷேப்பில் தான் இருக்கும்னு நாங்கள் நினச்சோம். பட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஷேப்பே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஏன்னா என்ன
இல்லை இல்லை அவங்க ஆல்மண்ட் இருக்குல்ல, ஆ ரெண்டு ஆல்மண்டாக ஒட்டி வச்சோன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஐடியாலஜியில்
எப்படி சாப்பிடுவாங்க?
ஸ்வீட்டாக இருக்குது. ம் ஆல்மண்ட்னு போட்டிருக்காங்க உள்ள, அந்த இது தெரியுது.
ம் ம் ரொம்ப உண்மைக்கே வந்து நல்ல டேஸ்ட்டு. எங்கள் கேமராமேனுக்கே எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு, எப்போலாம் முடிப்பாங்க எடுத்தீங்களான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் வந்து ரொம்ப உண்மைக்கு நல்ல குவாலிட்டி, டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குது. என்ன என்ன சீரியஸ்லி இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
என்ன அடுத்து
நெக்ஸ்ட் போயிடுமா? இப்போ சாப்பிட போகிற ஃப்ளேவர் வந்து மின்டி எஸ்கேப்.
எஸ்,
பேருக்கு ஏற்ற மாதிரியே கரெக்டாக இருக்குது மின்டி ஃப்ளேவர்.
ஸ்வீட் சாப்பிட்டு சாப்பிடும்போது அந்த ஃபீல் இருக்குது இருக்கலாம். ஏன்னா
இல்லை இல்லை இது ஒவ்வொன்றுக்குமே இந்த ஃப்ளேவர் கரெக்டாக டிஃப்ரென்ஷியேட் தெரியுது, நல்லா தெரியுது சாப்பிடும்போது. அந்த கடைசியாக இருக்குது க்ரீமி ஆனியன். ஓப்பன் பண்ணுங்க பேச.
ஆனியன் வந்து யாருக்குமே பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும்.
ஆனியனாக பிடிக்காது.
ம்
ஆனியன் கூட ஏதாவது மிக்ஸ் பண்ணால் பிடிக்கும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஆனியன் கூட முட்டை சேர்த்தா நல்லாயிருக்கும், ஆனியன் கூட தயிர் சேர்த்தா அதே மாதிரி என்ன போட்டிருக்காங்க
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். நீ அப்படி சொல்லாத குமரேசன், ஆனியன் கூட எது சேர்ந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லு.
நல்லாயிருக்கும். எஸ், ஆனியன் கூட எது சேர்த்தா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதுவும் சேம் சேஃபு. நைஸ், நல்லா இருக்குல்ல? ஒரு வித்தியாசமான இந்த கையில் மோதிரமாக மாட்டிக்கிட்டு ம்
சொல்லுங்க, நல்லா இருக்கா? சீரியஸாக ஆனியனோட அந்த ஃப்ளேவர் நல்லா தெரியுது இதுலேயும்.
ஓகே, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ப்ராடக்ட் அஞ்சு ஃப்ளேவரில் அனுப்பியிருந்தாங்க. இதில் வந்து எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது இந்த ஷேப், உங்களுக்கு தெரியும்.
ஆல்மண்ட் ஹார்ட்ஸ்
எஸ், இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஏ என்னோட
நான் வந்து சீரியஸ்லி நான் லோக்கலில் எனக்கு இருக்க பெட்டி கடை ஏதாவது மளிகை கடையில் ரெக்கமெண்ட் பண்ணுறதா இந்த ஸ்வீட் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ஏ
சீரியஸ்லி நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து பட்டர் மேஜிக் ரொம்ப நல்லா இருக்குது.
உனக்கு?
கொஞ்சம் இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கிற சாப்பிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நம்ம ஊருக்காரங்க.
எஸ், நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து நீங்கள் பார்க்குறத விட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சீரியஸ்லி ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இன்னொரு பாட்டில் ஓப்பன் பண்ணி சாப்பிட போகிறேன். முக்கியமாக வந்து இவங்களோட அட்ரஸ்ஸு, இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடம், எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு நம்ம கொலாபரேட் போகலான்னு பிளானில் இருக்கோம் மக்களே. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது ப்ரொமோஷன் வீடியோ பண்ணணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணித்தரோம்.
ம் எங்களுக்கு பின்னாடி யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம்.
நாங்கள் மட்டும்தான்.
எங்களுக்கு பின்னாடி நீங்கள் வரணும்னா கண்டிப்பாக எங்களோட ஜாயின் பண்ணுங்கள். Thank you so much. Bye.
Thank you, bye.